நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Periyakalaiyamuthur ஜமாத் நூறு ஜும்மா பள்ளியாசல் பெரியகலையமுத்தூர். அந்த அதிகாரத்தை வந்து அதிகமாக வச்சுருக்கிறது வந்து ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசேன் கையில் இருக்குது. அங்கே இருக்கிறவர்களுக்கு காசுகளை கொடுத்துக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டுகளை கொண்டு போய் ப பள்ளியாசலில் இருக்கிற வரக்கூடிய அரிசிகளை கொண்டு போய் தவறான முறையில் விற்று போட்டு பொதுமக்களுக்கு கொடுக்காம வ வரிகளை போட்டு வசூல் பண்ணிக்கிட்டு அந்த பணத்துக்கெல்லாம் வந்து அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தட்டி கேட்ட என் தம்பி அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் காசை கொடுத்து அடித்து போட்டாங்க. இதை அடித்ததுனால என் தம்பிக்கு நெஞ்சுவலி வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். இதை தட்டி கேட்டோம்னா எல்லாருமே கொலை மிரட்டலும் விடுறாங்க. இது ஆளுங்கட்சி சப்போர்ட்டில் எல்லா செயல்பாடு நடக்குது. இது கேட்டால் எம்எல்ஏ சொல்கிறாரு, எம்பி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த உண்மைன்னு தெரியல. அதனால் வந்து தயவு கூர்ந்து அரசு அரசு அதிகாரிகள்லாம் இதை முன்னின்று இதை செயல்பட்டு எல்லாமே வந்து இந்த பள்ளியாசலை பாதுகாக்கணும். எல்லாம்
பள்ளிவாசல்ல என்ன பிரச்சனை, என்ன பண்றாங்க?
அலி பள்ளியாசலில் வந்து அது இருக்கிற முதல்கள்லாம் மோசடி பண்ணுறாங்க. பள்ளியாசலில் கூடிய வரக்கூடிய வருவாய்களை எடுத்து அவங்களே க கையாளுறாரு, ஜாயரியை கையாளுறாரு. அது கேட்க போனால் நான் தான் பொறுப்பாளருங்கிறாரு, நான் தான் பொருளாளருங்கிறாரு. அவரே தனிப்பட்ட ஒரு உரிமையில் எல்லாத்தையும் பொறுப்பாளர்களை போட்டுக்கிறாரு. ஜாகிர் ஹுசேனே இந்த வேலையை செய்கிறாரு, எல்லா வேலையும். அவர் கேட்டால் என்னுடைய எம்எல்ஏ சொல்லித்தான் செய்கிறேன், எம்எல்ஏ தான் என்னை இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறார். தம்பிக்கு வந்து தம்பி இதை தட்டி கேட்டதுனால அரிசி எடுத்துகிட்டு வந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து கஞ்சிக்காக அரிசி எடுத்துகிட்டு வந்து அவர் வந்து பள்ளியாசலில் இறக்குனதுனால போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் பேரில் தவறான பொய் குற்றச்சாட்டு சாட்டி அவரை அடித்து இன்றைக்கி என் தம்பிக்கு நெஞ்சுவலி வந்து ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து போலீஸினுடைய உடந்தையில் இது செயல்பட்டாங்க. அடித்தது போலீஸ்.
அரிசி எதுக்காக இறக்குனாங்க? அது என்ன?
அரிசி கஞ்சிக்காக இறக்குனது. இப்போ நாலு வருஷமாக அரிசி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாலு வருஷமாக எந்த அரிசியுமே வந்து பள்ளியாசலுக்கு வரல. அவங்க அங்கேயே விற்றுக்குவாங்க. விற்று போட்டு அந்த அரிசிகளை பணத்தை எடுத்து அவங்க வந்து எந்த கணக்கும் காட்ட மாட்டாங்க. இவங்க ஒரு குழு ஆரம்பித்து அந்த அரிசியை வந்து ச அதிகாரிகிட்ட ஒப்புதல் வாங்கி பதினஞ்சரை டன் அரிசி எடுத்துகிட்டு வந்து பொது பொதுமக்களுக்கு கொடுக்க சொல்லி இறக்கி வச்சுருக்காங்க. இது இறக்கி வச்சதுனால இவங்களுக்கு வந்து அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இந்த செயல்பாடு செய்கிறாங்க. அவர் பேரில் பொய் குற்றச்சாட்டு சாட்டுறாங்க. ரொம்ப பத்தொம்பது லட்சம் வாங்கிட்டாரு, பத்து லட்சம் வாங்கிட்டாருண்டு. அவருக்கு எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு ப ஏழு வருஷமாக தொடர்பு இருக்குது. நல்லது கெட்டது செய்கிறோம், வரவு செலவு பண்ணுறோம், நாங்கள் பணம் போட்டால் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி என் தம்பி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. என் பேர் ஜலாலுதீன். எனக்கு நெல் அரிசி வியாபாரம். எங்கள் பேர் எங்கள் குடும்பத்தில் நாலு பேர் வழக்கு. சாரி, எங்கள் குடும்பத்தில் நாலு பேர் வந்து பொய்யான வழக்கு. என் மனைவி ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகிருக்கா, எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, எல்லாருமே நோயாளிகள். எங்களை வந்து நாலு பேர் வந்து தவறான வழக்குகளை போட்டிருக்காங்க. அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறேன்.